சிறப்பாக தான் இருக்கும்.
Need D.
மக்கள் அங்கே நார்த் இந்தியாலாம் ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. இவனெல்லாம் கெஜ்ரிவால்லாம் எதுக்கு தூக்கி உள்ள வச்சாங்க? போன டெல்லியில் ஏழு சீட்டுமே ஜெயிச்சாங்க. வேற ஏழுமே வாச விட்டாங்க.
ஆமாம்,
பிஜேபி ஏழு சீட்டுமே டெல்லியில் வச்சாங்க. இப்போ காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுட்டான். பஞ்சாபும் ஒன்றும் வர முடியாது.
சுத்தமாக எல்லாம் எல்லாமே கார்பரேட்டை வளர விட்டு எல்லாத்தையும் ஒழிச்சிட்றானுங்க. தெரியல திருவண்ண
நீங்கள் மேலே இருப்பீங்கன்னு ரமேஷ், நான் போனேன் போனால் யாருமே இல்லை.
ம் ம்
அங்கே எரிஞ்சிட்டு பயந்துட்டு ஓடியாங்க.
நம்ம மேலே பறவை வருமாண்ணா?
இல்லை பய தனியாக நிற்கிறேன், அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்டு.
அவரு தெரியும் நமக்கு. இதுல வந்து இறங்குவானுங்க.
இந்த வழி போகுதே,
இந்த வழியில் எப்படி இறங்குவாங்கன்னு
இறங்குறாங்கள.
பிரேசில் டூர் போட்டுக்கிறான்.
ஐயோ முக்கியமான இடம் இதான்.
ஆ
sunrise பார்க்குற வெற்றி.
ஆமாம், இதான் நீங்கள் ஃபயர் ஆகலாம் வர மாட்டாங்க.
sunrise இங்கே தான் பார்க்கலாம் மாட்டீங்க.
இது இந்த இடத்த பார்க்க கூப்பிட்டு வர இடம்.
இதெல்லாம் எடுங்கண்ணே.
ஆ
சாம்பல் பறந்துக்கு கிளம்புறது. போன இடத்துல ஒரு அதிர்ச்சி தகவல்.
நெருப்பு,
இந்த பாருங்க, நமக்கு தெரியுதுல.
காட்டுத்தீ.
தலைப்பே அப்படி போடுங்க. ஆஹா, கொழுக்குமலை எப்படி அது அப்படின்னு போடுங்க.
இந்த பாருங்க, இங்க இருங்க. எரியுது பார்த்தீங்களா? அது இல்லை, விழுந்துருச்சு. நின்றுச்சு ரெண்டு ரெண்டுமே இப்போ எரிஞ்சுக்கிட்டு.
கீழே இருந்து எழுதிட்டு இருக்கு.
ம்
ம் எரியுது பாருங்க, நல்லா கட்டை.
இந்த வெயில் இடத்துல இந்த மரமும் ஒன்று உரசி அப்படியே நெருப்பு உண்டாகிறதான்.
நான் டாப் ஸ்டேஷன் இருக்கீங்களா? இவரு
ரமேஷா இருப்பாப்ல போல.
ஆ
அங்கே அந்த இது விஞ்சு எல்லாம் எடுத்தீங்களா? எடுத்து போட்டீங்களா?
எதுங்க?
அதில் விஞ்சு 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 போட்டுது,
ஆ
அதெல்லாம் எடுத்து போட்டீங்களா?
எது சொல்கிறீங்க?
டாப் ஸ்டேஷன்
வேற கூலிங்காக தான் இருக்கும், அந்த அனல் இல்லை மலை.
ஆ
டாப் ஸ்டேஷனில் வந்து நம்ம அங்கே போய் போட்டு வண்டி அங்கேயே நிப்பாட்டி இப்போ கரெக்டாக ஓட்டிட்டாங்கல்ல, உள்ளே நடந்து போகிறோமா, அது எங்கிட்டு போகணும் டோக்கன் வாங்க சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இடையில வரிசையாக கடை இருக்கும். அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு டானா ஷேப்பில் காங்கிரீட் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, குதிரைலாம் நிற்கும்ல.
இல்லையே.
டாப் ஸ்டேஷன் இந்த கடைசியில்.
ஆ.
சைடில் இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டாங்களா என்னன்னு தெரியலையே, அடைச்சிட்டாங்களான்னு.
ம் இறங்குவோமா அப்படி?
ம்
இதில் வழி இருக்குது, சும்மா செக் பண்ணி பார்ப்போம்.
ம் டாப் ஸ்டேஷனில்
ஆனால் அந்த ஊட்டி கூட இந்த நேரத்தில் மக்கள் கும்பலாக இருக்கிறனால நிறைய வணிக ரீதியாக நிறையா வந்துருச்சுல.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு உற்சாகம் வராது, புத்துணர்ச்சியோட அமைதியாக இருக்கு பாருங்க.
ம் இந்த ரோடு மட்டும் தான் நமக்கு பிரச்சனை.
ஆமாம், அந்த ரோடு மட்டும்தான்
கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக இந்த மாதிரி இது மாதிரி கட்டாதார மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல.
ஆ நல்லாயிருக்கும்.
இல்லையா?
ஓ, அங்கே உட்கார்றதுக்காக போட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
மலோண்ணே உட்காருங்களா? ஆ
ஜன்னல் இப்படி யூஸ் பண்ணுறாங்களா அவங்க?
ம்
கல்யாணத்துக்கு தானே போகிறேன்.
இல்லைண்ணே,
நல்லது.
ஜன்னல்
எங்கே வெற்றிங்க போனாப்புல?
நல்லா இருக்கு.
டீ சாப்பிடலாமா?
வாங்க போய் உட்காருவோம்.
ம் ம்
இல்லை
இல்லை, இது ஒரு ஒரு வாரம் பத்து நாளாகவே இந்த பிரச்சனை இருக்குது. நேற்று அதிகமாக இருக்குது. நேற்று
இப்போ வந்து முடிச்சிட்டோம். கொழுக்குமலை பார்த்து முடிஞ்சாச்சு. இப்போ பயங்கரம் பசி எடுக்க ஆரம்பிச்சு. கீழே இறங்கக்குள்ளேயும் வயிறு ஃபுல்லாக காலியாயிரும். குளுக்கல குளுக்கல அதனால இப்போ கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
டீ சாப்பிட்டீங்களா?
டீ பிளாக் டீ சாப்பிட்டேன்.
பிளாக் டீ
கட்டஞ்சாய். ஆ கிளம்பலாம்.
நான் வந்துட்டேன்.
என்ன அது? ஏ சுடுதண்ணி வச்சா குடி குடின்னு குடிச்சாதான் உப்பு போட்டுருக்கீங்களா? உப்பு போட்டுருக்கீங்களா?
ஸ்நாக்ஸ்
தண்ணி பாயில வந்து ஊற்றுவாங்க.
டீ கிடையாது. டீ டீ வாங்கினீங்களா? காசு கொடுத்தீங்களா இல்லையா?
பழனிசாமி உடம்பு தெரியலையா, கம்மியா சாப்பிட்டு
பால்டி சாப்பிட்டா ஒரு ஒரு வாரத்துக்கு பசிக்காது.
பாருங்க, அவர் டீயே இன்னும் சாப்பிட்டு முடிக்கல, அதுக்குள்ளே போகலான்னு சொல்கிறீங்களே.
குமார் வேற இது சாப்பிட்றாரு.
ஆ ஓ, இதெல்லாம் ஹெல்த் அதை குடிக்கிறாரு, நமக்கு தெரியாமல் என்ன அது குடிக்கிறாரு?
உடம்பு இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு சுடுதண்ணி
என்னண்ணா அது?
தண்ணி தான்.
அதே அதே கோயிலுக்கு தான் போடுவாங்க. இந்த கறி சாதம் வந்து புழுதி பறக்காது.